This is Jesus Life God TV, France, Tamil.
Hallelujah, hallelujah, hallelujah. எங்கள் கண்மலையும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் பிரான்ஸ் ஜீசஸ் லைஃப் கோட் டிவி யாவரையும் வாழ்த்து வரவேற்கின்றது. இந்த நாளிலும் நாங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கின்றோம். அவர் எங்களோடு வார்த்தை மூலமாக எங்களோடு பேசப் போகின்றார். எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலையை கொடுக்கப் போகின்றார். இன்று வரைக்கும் தேவன் விடுதலை கொடுத்து கொண்டு வருகின்றார். இனியும் தருவார், இனியும் கொடுப்பார். ஆகவே இன்றைய தேவ செய்தியின் தலைப்பு குமாரனால் விடுதலை. குமாரனால் விடுதலை என்ற தேவ செய்தியின் தலைப்போடு நாங்கள் வார்த்தையை கேட்க வந்திருக்கின்றோம். தேவன் எங்களோடு வார்த்தை மூலமாக பேசுவாராக. அதற்கு முன்பதாக நாங்கள் ஆண்டவரே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். உமது வார்த்தைக்கு எங்களை செவிகளை சாய்க்க, எங்கள் இருதயங்களை உமக்கு நேராக்க, உமது வார்த்தையை கேட்டு நாங்கள் உணர்வடைய எங்களை நீர் நடத்தும் ராஜா. இந்த ஜீசஸ் லைஃப் கோட்டி மூலமாக வார்த்தையை கேட்க வந்திருக்கின்ற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை உமது பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களுடைய வாழ்க்கையில் விடுதலை பெறுவதற்கு நாங்கள் எதிலே முதலாவது விடுதலை பெற வேண்டும் என்பதை குறித்து நாங்கள் வார்த்தை மூலமாக பார்க்க போகின்றோம். எங்களோடு பேசும் அடியேனையும் ஒப்புக் கொடுக்கிறோம். என்னை தாழ்த்தி உம்மை ஏத்துகிறேன். நீர் பெருகவும் உமது வார்த்தை பெருகவும் உமது சத்தியம் எங்களுக்குள்ளே நிலை நிற்கவும் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். முற்றுமுழுதாக எங்களை தாழ்த்தி உம்மை ஏற்றி நிற்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்நாளிலும் தேவ பிள்ளைகளே, நாங்கள் குமாரனால் விடுதலை என்பதை குறித்து செய்தியினூடாக பார்க்க போகின்றோம். வார்த்தைக்கு ஆதாரமாக யோவான் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை நாங்கள் பார்ப்போமானால், ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அல்லேலூயா.
தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இந்த விடுதலை எனும்போது நாங்கள் எல்லோரும் நினைப்பது, அதிகமானோர் நினைப்பது, எங்களுடைய சரீர வியாதியில் விடுதலை, எங்களுடைய நெருக்கங்களில் விடுதலை, எங்களுடைய கடன் பாரங்களில் விடுதலை, எங்களுடைய இருதயத்தின் காயங்களில் இருந்து விடுதலை. இவ்விதமாக எங்களுக்கு வாழ்க்கையிலே தேவைப்படுகிற காரியம்தான் விடுதலை என்று நாங்கள் நினைக்கின்றோம். ஆனால் அந்த விடுதலை தேவையாயிருந்தாலும் முக்கியமானது ஒன்று எங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலை தேவையாக இருக்கின்றது. அது என்னவென்றால் ஆத்மாவிலே விடுதலை. எங்களுடைய ஆத்மாவிலேயே முதல் விடுதலை எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அந்த குமாரன் எங்களை விடுதலை ஆக்குவதற்கு, எங்கள் ஆத்மாவிலே விடுதலை கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்? அந்த குமாரன் யார்? அவர்தான் சத்தியம், அவர்தான் வார்த்தை. அதை குறித்து தான் பார்க்க போகிறோம். ஆகவே குமாரன் எங்கள் வாழ்க்கையிலே முதலாவது கொடுக்க வேண்டிய விடுதலை ஆத்மாவிலே விடுதலை. அந்த ஆத்மாவிலே விடுதலை கிடைப்பதற்கு, அந்த ஆத்மாவில் விடுதலை பெறுவதற்கு அங்கே 32ஆம் வசனம் சொல்லுகின்றது. யோவான் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஆகவே இந்த குமாரன் யார்? சத்தியம். சத்தியம் என்றால் என்ன? உண்மை, நிலையானது, நிரந்தரமானது, மாறாதது, முடிவு பரியந்த நிலையிப்பது, அதுதான் சத்தியம். நாங்கள் சத்தியம் பண்ணுகிறோம், உண்மையாக இதை நான் செய்யவில்லை, உண்மையாக இதை செய்யவில்லை, சத்தியம் என்றெல்லாம் பண்ணுகிறோம். ஆனால் வேதத்தின்படி நாங்கள் எந்த எங்களுடைய சரீர உறுப்பிலும் கூட நாங்கள் சத்தியம் பண்ணுவதற்கு தகுதி அல்ல. எங்கள் முடியின் கூட நாங்கள் சத்தியம் பண்ணக்கூடாது. என்றால் எல்லாம் மாயை, அல்ல உண்மை அல்ல. சத்தியமாகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே மாறாதவர். ஆகவேதான் எபிரேயர் புஸ்தகத்திலே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று பார்க்கின்றோம்.
அவர் பொய்யுரையாத தேவன், அவர் சத்தியம் உள்ள தேவன். சத்தியத்தையும் அறிவீர்கள், உங்கள் ஆத்மாவிலே விடுதலை கிடைக்கும். ஆகவே எங்கள் வாழ்க்கையில் உள்ள தேவைகளை விடுதலை பெறுவதற்காக எங்களுடைய சரீர வியாதி, வேறு வேறு காரியங்கள், வேறு வேறு பிரச்சனைகள், வேறு வேறு போராட்டங்களிலே விடுதலை ஒருபுறம் இருந்தாலும், முக்கியமாக எங்கள் வாழ்க்கையிலே தேவை ஆத்மாவிலே விடுதலை. அல்லேலூயா. அந்த விடுதலையை தான் குமாரன் கொடுக்க போகிறார். ஆகவே அந்த குமாரன் யார்? சத்தியம். அந்த சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த ஆத்மாவிலே விடுதலை தருவது மாத்திரமல்ல, எங்களை நித்திய ராஜ்யத்துக்கு அந்த ஆத்மாவிலே நாங்கள் பிழைப்புண்டவர்களாக, ஆத்மாவிலே கர்த்தரை இன்னும் ஏற்றுக்கொண்டவர்களாக, ஆத்மாவிலே தேவனுடைய வார்த்தையை சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கும் போது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கின்றேன் என்று சொன்ன தேவன் எங்களை அந்த சத்தியத்துக்குள் நடத்துவார். அங்கே பாருங்க, யோவான் புஸ்தகம் 14ஆம் அதிகாரத்திலே அங்கே 6ஆம் வசனம் சொல்கின்றது, அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவர்தான் சத்தியம் உள்ளவர், நித்தியபரர். அவரே சொல்லுகின்றார், வழியும், எதற்கு வழி? அந்த நித்திய ராஜ்யத்துக்கு வழி அவராக இருக்கின்றார். அந்த சத்தியம்தான் நித்திய ராஜ்யத்துக்கு வழி. ஆகவே குமாரன் மூலமாகத்தான் எங்களுக்கு நித்திய ராஜ்யம் இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அந்த குமாரன் மூலமாய் நித்திய ராஜ்யத்தை பெற்றுக் கொள்வதற்கு எங்களுக்கு ஆத்மாவிலேயே விடுதலை வேணும். அந்த ஆத்மாவிலே விடுதலை வருவதற்கு சத்தியத்தை நாங்கள் தியானிக்க வேண்டும். அருமையான தேவஜனங்களே, விசுவாசம் இல்லாத ஜெபம் செத்தது. விசுவாசம் எவ்விதமாக வரும்? கேள்வியினால் வரும். கேள்வி எவ்விதமாக வரும்? தேவனுடைய சத்தியத்தை, வசனத்தை தியானிப்பதனால் தான் விசுவாசம் வரும். அப்ப நீ விசுவாசிக்கிறாய், விசுவாசித்து உன்னுடைய வாழ்க்கையிலே சொல்லப்பட்ட காரியம், நீ சொல்லுகின்ற காரியம் நிறைவேறுவதற்கு, நீ ஜெபத்திலே கேட்பது உங்களுக்கு கிடைப்பதற்கு சத்தியத்திலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும். ஆகவேதான் இங்கே 15ஆம் அதிகாரம் யோவான் புஸ்தகத்திலே 15ஆம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பது எதுவோ. ஆகவே என்னத்திலே நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும், அந்த வார்த்தை என்ன? சத்தியம். ஆகவேதான் குமாரன் யார்? அந்த சத்தியம். அந்த சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எந்த காரியத்திலிருந்து? எங்களுடைய ஆத்மாவிலிருந்து முதல் எங்களுக்கு விடுதலை தேவையாக இருக்கின்றது.
எங்கள் ஆத்மா இருளடைந்து போயிருக்கின்றது, சத்தியம் இல்லாமல் இருக்கின்றது. சத்தியம் இல்லாததினால் நாங்கள் பாவத்தில் இருளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அங்கே பாருங்க, கலிலேயா கடலோரமாக இருந்த ஜனங்கள் இருளிலே இருந்தார்கள். அவர்கள் ஆத்மாவிலே சத்தியம் இல்லை, ஆத்மாவிலே வெளிச்சம் இல்லை, அவர் இருளடைந்து போயிருந்தார்கள். அப்போது தேவன் அங்கே சென்று அவர்களுக்கு தேவன் செய்தியை கொடுக்கும் போது, தேவ வார்த்தையை கொடுக்கும் போது, அந்த சத்தியத்தை சத்தியதவரர் சொல்லும் போது அவர்கள் அந்த கடலோரமாக இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஆகவே அந்த வெளிச்சத்தை காணும் முன்பதாக, அந்த ஆத்மாவிலே வெளிச்சத்தை காண்ப முன்பதாக அவர்கள் வாழ்க்கையிலே, அவர் இருதயத்திலே, அவர் ஆத்மாவிலே இருள். ஆகவே அந்த சத்தியம் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் ஏற்றுக்கொண்டு போன போது அவர்கள் ஆத்மாவிலே வெளிச்சம் உண்டானது. ஆகவே அருமையான தேவஜனங்களே, இந்த உலகத்திலே வியாதிகள், துன்பங்கள், துயரங்கள் வரக்கூடாது என்றதுக்காக அதுதான் விடுதலை என்று நாங்கள் நோக்கிக் கொண்டிருக்க கூடாது. முதலாவது சத்தியத்தை அறிய வேண்டும். அந்த சத்தியத்தை அறியும் போது உங்கள் ஆத்மாவிலே முதல் விடுதலை, ஆத்மாவிலே ஒரு சமாதானம், ஆத்மாவிலே ஒரு வெளிச்சம், ஆத்மாவிலே ஒரு ஒளி பிறந்த பிற்பாடு எங்கள் சரீரத்திலே எல்லா மாற்றங்களும் உண்டாகும். தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை எங்கள் இருதயமாகிய ஆத்மாவில் இருக்கும் போது எங்கள் முகங்கள் பிரகாசிக்கும். உமது ஆத்மா வாழ்வதில் போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இரு என்று அங்கே யோவான் நிருபத்திலே நாங்கள் பார்க்கின்றோம். பிரியமானவனே, உன் ஆத்மா எவ்விதமாக வாழ வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தைக்குள் இருக்க வேண்டும். வார்த்தை உன்னுடைய ஆத்மாக்குள் இருக்க வேண்டும். இருக்கும்போது எங்கள் வாழ்க்கையில் அந்த சத்திய வேதம், அந்த சத்தியமாகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய ஆத்மாவில் இருக்கும்போது எங்கள் சரீரங்களில் சுகம், எங்கள் முகத்தில் பிரகாசம், எங்களை காண்கிறவர்கள் இயேசுவை காணும்படிக்கு தேவன் பிரகாசிப்பிக்கிறவர்களாக இருக்கின்றார். ஆகவே அருமையான தேவஜனங்களே, இன்றைக்கு நாங்கள் குமாரன் விடுதலை தருவார், விடுதலை தருவார், விடுதலை தருவார், இதிலே முதல் விடுதலை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு எல்லோரும் சொல்லலாம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளு, உனக்கு விடுதலை, உனக்கு துன்பத்தில் விடுதலை, உனக்கு கண்ணீரில் விடுதலை, உன் கடன் பாரத்தில் விடுதலை, உன்னுடைய வியாதியில விடுதலை, உன்னுடைய சிறையிருப்பில் விடுதலை, எல்லாத்திலையும் விடுதலை. முதலாவது அந்த விடுதலைக்கு முன்பதாக இந்த காரியங்கள் எல்லாம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடும் போதும், அதாவது ஒரு சத்தியத்திலே நாங்கள் வாழும் போதும், சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு ஆத்மாவிலே கொண்டு வைக்கும் போது இந்த விடுதலையெல்லாம் தானாகவே கிடைக்கும். சரீரத்தில் இருக்கலாம், கடன்களாக இருக்கலாம், வேறு வேறு போராட்டங்களோடு இருக்கலாம். முதலாவது ஆத்மாவிலே எங்களுக்கு விடுதலை வரும்போதோ மற்றவையெல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆகவே முதலாவது தேவனின் ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், பிற்பாடு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூடி கொடுக்கப்படும். ஆகவே அருமையான தேவஜனை, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று அங்கே சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை ஏன் பார்க்கின்றோம் என்றால், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். ஏனென்றால் அவ்விதமாக கர்த்தருடைய வேதம் ஆகிய அந்த சத்தியம் எங்களுடைய ஆத்மாவை பிழைக்க பண்ணுகிறது. ஆத்மாவிலே நாங்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தை எங்களுக்குள்ளே இதயத்தில் இருக்கும் போது என்ன நடக்கும்? நாங்கள் பாக்கியவான்கள். பாக்கியவான்கள் என்னும் போது எல்லாவற்றிலும் குறையில்லை, ஒன்றிலும் குறையில்லை. ஆக முதலாவது சத்தியத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இந்த ஆத்மாவிலே அந்த சத்தியத்திலே விடுதலை பெறுவோமானால், சத்தியத்தினால் விடுதலை பெறுவோமானால், இந்த இருமுள்ள இருக்கிற இந்த ஆத்மா, இந்த குருடான மனக்கண் திறக்கப்பட்டு சத்தியமாகிய இந்த வார்த்தை இயேசு கிறிஸ்து இந்த ஆத்மாவிலே போகும்போது எங்களுக்கு முதலாவது ஆத்மாவிலே விடுதலை. அதற்கு பிற்பாடு நாங்கள் என்ன காரியத்திலே விடுதலை பெற வேண்டும் இருக்குமோ அவை ஏற்ற நேரத்தில் ஏற்ற வேளையில் தேவன் விடுதலாக்கிக் கொண்டே போவார். சில காரியங்களை தேவன் விடுதலையாக்காமல் இருப்பதற்கு காரணம் என்னென்றால், நீ உண்மையாக கர்த்தருக்குள் இருந்தால், உண்மையாக கர்த்தருடைய வார்த்தை உனக்குள் இருந்தால், உன் நிமித்தமாக பிறர் மீட்கப்படுவதற்காக தேவனுடைய நாம மகிமைக்காக சில காரியங்களை தாமதித்து வைத்திருக்கிறார். அதற்காக தேவன் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், நான் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கின்றேன் என்று நீங்கள் புலம்பி ஏன் என்னுடைய வாழ்க்கையில் விடுதலை என்று புலம்பி விட வேண்டாம். உன் நிமித்தமாக தேவனுடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்பதற்காக. ஆகவே அருமையான தேவஜனங்களே, எங்களுடைய வாழ்க்கையில் குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாக விடுதலையாவீர்கள். நாங்கள் யோவான் 8ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை பார்த்தால், குமாரன் விடுதலை கொடுப்பதற்கு எங்களுடைய ஆத்மாவிலே விடுதலை வேண்டும். அந்த ஆத்மாவிலே விடுதலை வருவதற்கு சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று 32ஆம் வசனத்தை பார்த்தோம். யார் அந்த சத்தியம்? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிற அந்த குமாரன் தான் சத்தியம். அவரை ஏற்றுக்கொண்டு அந்த ஆத்மாவிலே தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இருக்கும்போது அங்க பாருங்க, அதுக்கு இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அப்ப எங்களுடைய ஆத்மாவிலே அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டோமானால் அவர் எங்களை அந்த வழியிலே அந்த நித்திய ராஜ்யத்திற்கு கொண்டு போய் எங்களுக்கு அந்த பரிபூரண ஜீவனை கொடுக்கிறவராக இருக்கின்றார். இது நிரந்தரமற்ற ஜீவன், ஆனால் பரிபூரண ஜீவன் நித்திய ராஜ்யத்துக்குள்ளே இருக்கிறது. ஆகவேதான் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன். அது மாத்திரமல்ல, யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பார்ப்போமானால் அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அப்ப திருடன் வந்து எங்களுடைய வாழ்க்கையிலே, ஆகவேதான் எங்களுடைய ஆத்மா இருளடைந்து போயிருக்கிறது. அந்த பிசாசனுக்கு இடம் கொடுத்ததனால், அந்த பிசாசானவன் எங்களை வஞ்சித்ததனால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? அங்கே சத்தியம் இல்லாதனால் இருளடைந்து போயிருக்கின்றோம். இருளடைந்த அந்த எங்களுடைய ஆத்மாவை அவர் என்ன செய்ய வந்திருக்கின்றார்? அவர் சொல்லுகின்றார், திருடன் உங்களை திருடி விட்டான், திருட வந்திருக்கிறான். ஆனாலும் நீங்கள் பிசாசை எதிர்த்து நின்று கர்த்தருக்கு இடம் கொடுப்பியானால் உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்திருக்கின்றார். ஆகவேதான் நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாயிருக்கின்ற என்று சொன்ன தேவன் எங்களை அந்த நித்திய ராஜ்யத்துக்குள்ளே வழி நடத்துவார், எங்களுக்கு பரிபூர்ண ஜீவனை கொடுப்பார். இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? குமாரன் விடுதலை ஆக்குவதற்கு அந்த விடுதலையாக்கிய ஆத்மாவிலே எங்களுக்கு விடுதலை வேண்டும். அந்த ஆத்மாவிலே விடுதலை கிடைப்பதற்கு சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தை அறிந்து கொண்டால்தான் அங்கே சொல்கிறான், நீங்கள் எனது நாமத்தினால் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வீர்கள். சத்தியத்தை அறிவதனால் பாருங்க, அங்கே வசனம் சொல்லுவது 14ஆம் வசனம் தான், 15ஆம் அதிகாரத்திலே யோவான் புஸ்தகத்திலே தான் நாங்கள் பார்த்து வருகிறோம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். ஆகவே நீங்கள் என்னில் இருக்க வேண்டும். என்னுடைய வார்த்தை, அந்த சத்தியமாகிய வார்த்தை, அந்த குமாரனாகிய வார்த்தை உங்களுக்குள்ளே இருக்கும் போது நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் என்ன? ஆத்மாவிலே விடுதலை. ஆத்மாவிலே விடுதலை கிடைத்தால் உங்களுடைய சகல காரியங்களிலும் விடுதலை கிடைக்கும். ஆகவே அருமையான தேவ ஜனங்களே, குமாரன் விடுதலை ஆக்குவார் என்றால் எல்லாத்திலையும் விடுதலை கிடைப்பதற்கும் உங்களுடைய ஆத்மாவிலே நாங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ள வேண்டும். எங்கள் ஆத்மாவிலே விடுதலை வரும். பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்வது போல் நீர் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருந்து வேதம் சொல்லுவதாகவே எங்கள் ஆத்மாவிலே விடுதலை கிடைக்கும் போதும் எங்கள் சரீரத்திலே சுகம்.
முகத்திலே வெளிச்சம், முகத்திலே பிரகாசம். மற்றவர் பார்க்கும் போது எங்களுடைய ஜேசு தெரியும் படிக்கு, அந்த ஒளியாகி ஜேசு தெரியும் படிக்கு எங்கள் ஆத்மாவிலே விடுதலை வேண்டும். ஆகவே அருமையான தெய்வ ஜனங்களே, நாங்கள் சத்தியத்தை சத்தியமாக ஏற்றுக்கொண்டு, சத்தியத்தை ஏற்றுக்கொள்வதனால் எங்களுடைய ஆத்மாவிலே விடுதலை பெற்று எங்களுடைய சகல வாழ்க்கை எல்லாவற்றிலும் நித்திய ராஜ்யத்துக்கு நாங்கள் போகும் வரைக்கும், அங்கே எங்களுடைய ஜீவன் பரிபூர்ணப்படும் வரைக்கும் அந்த குமாரன் தான் எல்லாவற்றிலும் எங்களோடு இருக்கின்றார். ஆகவே அந்த குமாரனை ஏற்றுக்கொண்டு, அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு, விடுதலை பெற்று, ஆத்மாவிலே விடுதலை பெற்று நாங்கள் முகமலர்ச்சியாக சரீரத்தில் வியாதிகளில் நீக்கப்பட்டு எங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா நெருக்கங்களும் எல்லா விடுதலைகளிலும் எல்லா சிறையிருப்புகளிலும் விடுதலை கிடைத்து நாங்கள் வாழ வேண்டும். ஆகவே முதலாவது நாங்கள் சத்தியத்தை அறிய வேண்டும். சத்தியத்தை கர்த்தருடைய நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால்தான். ஆகவே சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு ஆத்மாவிலே விடுதலை பெறும்போதோ அனைத்து காரியங்களிலும் தேவன் எங்களை விடுதலை ஆக்குவார். ஆமேன். ஆகவே அருமையான தேவ ஜனங்களே, நாங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறிந்தால் மட்டுமல்ல, சத்தியம் எங்களுக்கு முதலாவது ஆத்மாவிலே விடுதலை தர வேண்டும். அதை முழு மனதோடு நாங்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அறகுறையாக ஏதோ சொல்லுகிறார் என்பதற்காக உண்மையாக சத்தியமாக சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு வாழும் போது இக்கால பாடுகள் இனி வெளிப்படப் போகும் அந்த நித்திய ராஜ்யத்துக்குரிய நாட்களில் ஒப்பிடத்தக்கவர்கள் அல்ல. இந்த காலம் பாடுகள், துன்பங்கள், ஆனால் பரிபூரணமாகிய ஜீவனுக்கு செல்வதற்கு இன்றைக்கே நாங்கள் குமாரன் மூலமாக எங்களுடைய ஆத்மாவிலே விடுதலையை பெறுவோம். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே தகப்பனை நாங்கள் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த வேளையிலே ஆண்டவரே உமது சத்தியத்தை அறியத்தக்கதாக குமாரனிலே நாங்கள் விடுதலை பெற முதலாவது எங்கள் ஆத்மாவிலே நாங்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு விடுதலை பெற்று எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நெருக்கங்கள், துன்பங்கள், துயரங்கள் இந்த விடுதலை பெறத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செயலாற்ற வேண்டும் ராஜா. விடுதலை என்றால் ஏதோ தானோ என்று நாங்கள் விடுதலையை சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடாது. அவரை ஏற்றுக்கொண்டால் அவரை தேடி போனால் எனக்கு விடுதலை, என்னுடைய வியாதியில் விடுதலை, துன்பத்தில். முதலாவது எங்கள் ஆத்மாவிலே விடுதலை கிடைக்கும் போதுதான் எல்லாவற்றையும் அவர் விடுதலையாக தருவார். ஆகவே அன்பான தேவனே, நீர் எங்களோடு ஆண்டவரை வாழ வேண்டும். உமது சத்தியத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டு சத்தியத்தின்படி வாழ வேண்டும். சத்தியம் எங்களுடைய இருதயத்திலே இருக்க வேண்டும் ராஜா. நாங்கள் பலவீனமானவர்கள், நீர் பலப்படுத்தி ஆண்டவரே இந்த சத்தியத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக, ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கையிலே ஆத்மாவிலே விடுதலை பெற்றவர்களாக, அவ்விதமாக பெறும்போது எங்களுடைய ஆத்மா வாழ்வது போல் நாங்கள் எல்லாவற்றிலும் சுகமா வாழத்தக்கதாக நீர் எங்களை வழி நடத்துவீர் ராஜா. நீர் எங்களை நடத்துவீர் ஆண்டவரே. இன்று வரைக்கும் நடத்தினீர், இனியும் தாங்குவீர், இனியும் எங்களை நடத்துவீர் ராஜா. அவ்விதமாக பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன், என்னையும் ஒப்புக் கொடுக்கிறேன். அவ்விதமாக எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும். உமது சத்தியம் எங்களை நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபித்து நிற்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா.
This is Jesus Life God TV, France, Tamil.